இந்த mithuna rasi அப்படின்னு எடுத்தினால் குரு பகவான் தற்சமயம் இருக்கக்கூடிய வீடே அதில் தான் இருக்கார். mithuna rasi அப்படின்னு எடுத்தினால் பொதுவாகவே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். சில பேருக்கு தூரதேச பயணங்கள், வெளிநாடுகள் போகக்கூடிய அமைப்பு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடன் பாரதியார் சொல்வார்.
ம்.
அந்த மாதிரி ஏற்றுமதி தொழில், இறக்குமதி தொழில், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் அந்த மாதிரி துறையிலையும் இந்த மாதிரி டைம்ல ஈடுபட்டால், முதலீடுகள் செய்தால் அதிசார பயிற்சி அப்படிங்கிற உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும்.
ஆமா. ம்.
அதிசாரத்தினால mithuna ராசிக்கு 90% நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது.
ம்.
அதாவது நீங்க மிதுன ராசிக்காரர்கள் மீதி இருக்கிற 10% அனுபவிக்கணும்னு கேட்குறீங்க. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு பெருமாள்.
ம். ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சிவஸ்ரீ ஜோதிட சிரோன்மணி சரவணமாணிக்க சிவாச்சாரியார் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. எங்களுடைய ஸ்ரீ வராகி டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது?
பொதுவாக mithuna rasi அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ வந்து பார்த்தோம்னா மிதுன ராசியில மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க மிதுன ராசியில பிறக்கிறாங்க.
ம்.
mithuna rasi அப்படின்னு எடுத்துட்டோம்னா புதனுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடிய பொதுவாகவே அவங்க கல்வி கேள்விகள், ஞானம், அறிவு, உழைப்பதற்குனே பிறந்தவங்க, உழைப்புக்கு தயங்க மாட்டாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள், கணித மேதையாக இருக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி எல்லாம் மிதுனம் கன்னி இதில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு அமைப்பு உண்டு.
ம்.
அப்போ இந்த mithuna rasi அப்படின்னு எடுத்தினால் குரு பகவான் தற்சமயம் இருக்கக்கூடிய வீடே அதில் தான் இருக்கார்.
ம்.
அதுல இருந்து தான் அதிசாரமாக அடுத்த வீடு கடகத்துக்கு போறார்.
ம்.
ஜென்ம குரு அப்படின்னு சொல்றோம். இந்த ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு ஒரு பழமொழி உண்டு.
ம்.
ராமருக்கே ஜென்மத்தில் குரு வரும்போது தான் 16 வருஷம் வனவாசம் போறாராம்.
ம்.
வீடு வேண்டாம், சாம்ராஜ்யம் வேண்டாம், மனைவி மக்கள் சொத்து சுகம் எதுவும் வேண்டாம்னு விட்டுட்டு காட்டுக்கு போயிடுறாரு.
ம்.
அந்த ஜென்மத்தில் குரு வரும் பொழுது அப்படி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு அவர் அந்த ராசியை விட்டு அடுத்ததுக்கு போறதுங்கிறது பெரிய ரிலீஃப்.
ம். ம். ம்.
அப்போ ஜென்ம குரு போயிட்டாருன்னா குரு நன்மையைத்தான் வேகமா, ஒரு கெட்டது நம்மளை விட்டு வேகமா போயிடுச்சு அந்த பக்கம்னா நல்லது நடக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
mithuna rasi அப்படின்னு எடுத்திருந்தால் பொதுவாகவே இப்போ கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம்.
ம்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். அது போக கல்வி கூடங்கள் வச்சிருக்கிறவங்க, கல்வி சாலைகள், கல்லூரி, தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள், இந்த மாதிரிலாம் போதிக்கக்கூடிய இடங்கள் வைத்திருப்பவர்கள், அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஹைக் கிடைக்கும்.
ம்.
இந்த டைமில் அந்த நடத்துறவங்களுக்கும் கிடைக்கும், அதில் பணிபுரியக்கூடிய குருமார்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவங்களுக்கும் ஒரு ஹைக் கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கும் நன்மை அப்படிங்கிறது இந்த, ஏன்னா அந்த மிதுனத்தில் குரு இருந்து வெளியில் வர்றதுனால இதெல்லாம் எதெல்லாம் அவர் எடுத்தாரோ அதெல்லாம் திருப்பி கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். குறிப்பாக புதனுடைய வீட்டில் அந்த குரு இருந்து வர்றதுனால ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, பேச்சு, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணுறவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது மிகவும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்குது.
ம்.
பொதுவாக இவங்களும் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள், வெளியூர் பிரயாணங்கள், பிரயாணத்தின் மூலம் பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது.
ம். ம்.
சில பேருக்கு தூரதேச பயணங்கள், வெளிநாடுகள் போகக்கூடிய அமைப்பு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு பாரதியார் சொல்வார்.
ம்.
அந்த மாதிரி ஏற்றுமதி தொழில், இறக்குமதி தொழில், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், அந்த மாதிரி துறையிலையும் இந்த மாதிரி டைமில் ஈடுபட்டால், முதலீடுகள் செய்தால் இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிற அவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும்.
ஆமா. ம். ம். ம்.
பொதுவாக பார்த்தோம்னா இந்த mithuna rasi அப்படின்னு எடுத்தோம்னா அதிசார பயிற்சியில் ஒரு 90% நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
கடந்த அதிசாரம் இல்லாமல் குரு இருந்தால் ஒரு 20% தான் நன்மை.
ஓகே. ம். ம்.
அதிசாரத்தினால mithuna ராசிக்கு 90% நன்மை அப்படிங்கிறது ஏற்படுதுங்க.
ம். அந்த பேலன்ஸ் 10% வேணும்னாலும் என்ன தெய்வத்தை வழிபடணும் சார்?
ஆம், 10. ஆமாம், அதாவது நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் மீதி இருக்கிற 10% அனுபவிக்கணும்னு கேட்குறீங்க.
ம்.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு பெருமாள்.
ம். ம்.
அது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாளையும் கும்பிடலாம், வெங்கடாஜலபதி.
ம்.
அவங்களுக்கு என்னென்ன கோயில் பெருமாள் கோயில் தெரியுமோ மகாவிஷ்ணுவை இந்த 2 மாத காலகட்டத்தில் அவங்க வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த மீதி இருக்கிற 10% அவங்க அடைந்து 100க்கு 100% அவங்க எண்ணங்கள் ஈடேற மாதிரி இந்த காரியங்கள் நடக்குது.
ம். நிச்சயமாங்க சார்.
சொல்லுங்க.
சார், வர அக்டோபர் 18 குரு அதிசார பெயர்ச்சி ஆகுது இல்லையா?
ஆமாம்,
ஸோ குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
பொதுவாக குரு அப்படின்னாலே நவக்கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகம்.
ம்.
அதாவது ஒரு நவக்கிரகம் அப்படின்னாலே, கிரகங்கள் அப்படின்னாலே இந்த கோள்களை குறிக்கக்கூடியது.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா வீடு, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அதான் கிரகப்பிரவேசம்னா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு அர்த்தம்.
ம். ஓகே.
கிரகம் அப்படின்னா சில பேர் கிரகப்பிரவேசம் போடுவோம், அப்படி போடக்கூடாது, அது தப்பு.
போடக்கூடாது. ம்.
கிரகங்கள்லாம் உள்ள வரதான் அர்த்தம்.
ம்.
அப்போது இந்த கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும்.
ம். ம்.
அந்த 9 கிரகங்களை தான் நவக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த 9 கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும், ஒரே இடத்துலயே இருக்காது. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அது போயிட்டு வந்துட்டு காலம் பூரா சுற்றிகிட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பெயர்ச்சின்னு பேர்.
ம்.
கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோன்னா கிரகம், சாரம்னா பெயர்ச்சி.
ம்.
அப்போ அந்த 9 கிரகங்களுக்கு கால அளவுகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும் அப்படிங்கிற அளவு இருக்கும்.
ம். ம். ஓகே. ம்.
அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை ஒரு ராசிக்கு செய்கிறது அப்படிங்கிறது 4 கிரகங்கள்.
ம்.
அதில் முதல்ல சனி பகவான் தான் ஹையஸ்ட், 2.5 வருஷம் ராசி இருக்கார்.
ம்.
அப்புறம் ராகு கேது 1.5 வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவான் 1 வருஷம். இவங்க 4 பேரும் தான் வருஷ கணக்கில் இருக்குது. மற்றதெல்லாம் சூரியன் 1 மாதம், சந்திரன் வெறும் 2.5 நாள் மட்டும்தான் இருப்பார், பயிற்சி ஆயிடுவார்.
ம். ம்.
செவ்வாய் புதன் சுக்கிரன் 1.5 மாதம். இதெல்லாம் மாசக்கணக்கில் இருக்கிறதுனால இது அதிகமாக யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம். ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் கோவிலாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா, தெரியும். ம்.
இந்த பயிற்சி அப்படிங்கிறது குரு பகவானை பற்றி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது.
ம்.
இப்போ பயிற்சியே இப்போ 3 மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் ஆச்சு.
ஆமா. ம்.
இப்போ இதில் நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது அதிசாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க.
ம்.
பெயர்ச்சியாகி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்காரு. இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த மிதுன ராசியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேகமாக ஓவர் ஸ்பீடில் அடுத்த ராசிக்கு போயிடுது.
ம். ஓகே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமில்ல எல்லாத்துக்குமே ஒரு ஜேர்னி. இப்போ திருப்பதி போகிறோம்னா இப்போ நான் இந்த கீழே இறங்குறதுக்கு 18 கிலோமீட்டர், கீழே வர்றதுக்கு 40 நிமிஷம் அவங்க வந்து மினிமம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம வேகமாக வந்தோம்னா 15 நிமிஷத்தில் வந்துடலாம்.
ம்.
பட் ஆனால் 40 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் வர முடியும்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் 3 மாதத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர முடியாது, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்காக.
ஓகே.
அப்போ அந்த அதிசாரம் அப்படிங்கும் பொழுது குரு பகவான் வேகமான கதியில் அடுத்த ராசிக்குள்ளே போய் உட்காந்து, நீங்கள் கேட்டீங்க அந்த டேட்ல இருந்து 22/10/2025 அது வரைக்கும் அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார்.
ம். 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 ஓகே.
மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார்.
ம். ம். ம்.
அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா கடகத்தில் தான் குரு இருக்கார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
அப்போ குரு பயிற்சி ஆன மாதிரி தான்.
ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவார்னா ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒரு பேர் இருக்குது, அதே ராசி, அதுக்கு பேர் வக்கரம் அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
குரு வக்கரம் அப்படின்னா திரும்பி போகிறது, அதிசாரம்னா ஸ்பீடாக அதே இடத்துக்கு வர்றது.
ம். ம்.
இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும், வேறுபடும்.
ம்.
இந்த 12 ராசிக்குமே எடுக்கணும்னால் இப்போ கடகத்தில் குரு இருந்தால் என்ன பலன் உண்டோ அதைத்தான் மற்ற நல்ல நல்ல பலன்களை கெடுதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய ராசிகள் இப்போ வந்து உண்மையான குரு பயிற்சியில் கெடுதல் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம். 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 ஆமா.
அதிசாரத்தில் போகும் பொழுது நன்மை அப்படிங்கிறது 2 மாசத்துல இவங்களுக்கு நடக்கும்.
ம். ம். ம்.
அதுதான் அந்த அதிசார பலன்கள் அப்படிங்கிறது சொல்றது.
ம். நிச்சயமாங்க சார். இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு, எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.